நம்மளுடைய சந்திரமுகி என்ற படத்துல ஜோதிகாவோட பர்ஃபார்மன்ஸ் நம்பர் 1ல இருக்கோங்க. அந்த படத்துல ரஜினிகாந்த், பிரபு அப்படின்னு முன்னணி நடிகர்கள் எல்லாமே நடித்திருந்தாலும் ஜோதிகாவுக்கு தான் அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஹீரோ கதாபாத்திரம். அதாவது அந்த படத்தோட பேருக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய jothika தான் அந்த படத்துல ஹீரோயினா நடிச்சிருப்பாங்க. அந்த படத்துல ஜோதிகாவோட எக்ஸ்பிரஷன் வந்துட்டு போதும் போதும் அப்படின்ற மாதிரியே இருந்துச்சுன்னா பாத்துக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, அந்த படம் வந்துட்டு ஜோதிகாவுக்கு ஒரு மிகப்பெரிய டர்னிங் பாயிண்டா இருந்துச்சுன்னு கூட சொல்லலாம். பாலிவுட்ல மட்டும் இல்லாம நம்மளுடைய இந்திய முழுக்க இருக்க அனைத்து சினிமா உலகத்தினருமே வந்துட்டு ஜோதிகாவோட பர்ஃபார்மன்ஸுக்கு எழுந்து நின்று கிளாப் பண்ணாங்கன்னா பாத்துக்கோங்க. அதுதாங்க அந்த படத்தோட மிகப்பெரிய பிளஸ்ஸாவே இருந்துச்சு. தற்போது அந்த படத்தின், அதாவது சந்திரமுகி படத்தின் இரண்டாம் பாகம் சிவலிகா என்ற பெயர்ல வெளிவர இருக்கு. இந்த படத்தை வந்துட்டு லாரன்ஸ் ஹீரோவா பண்ணிருக்காங்க. ஹீரோயினா யாரை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்த நம்மளுடைய பி வாசுவுக்கு கண்ணிமைக்கும் நேரத்தில் தோடி இருக்கு இந்த ஐடியா. அதாவது ரித்திகா சிங்கை நம்மளுடைய jothika கதாபாத்திரத்துக்கு பதிலாக இரண்டாம் பாகத்துல போட்டிருக்காருங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய rithika singh வந்துட்டு ஜோதிகாவோட கதாபாத்திரத்தை ஃபுல்ஃபில் பண்ணுவாங்க அப்படின்னு பி வாசு உறுதியா நம்பியிருக்காரு. அதுக்கேற்ற மாதிரியே இந்த படப்பிடிப்பின் பொழுது அவங்க நடித்த விதம் வந்துட்டு ஜோதிகாவை விட ஒரு படி மேல இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பி வாசு புகழ்ந்து தள்ளுறாருங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு கட்டத்துல அவங்களுடைய நடிப்பை பார்த்த, அதாவது ரித்திகா சிங்கோட நடிப்பை பார்த்த லாரன்ஸ் எழுந்து நின்று கிளாப் பண்ணி பயங்கரமா பூரிச்சுலாம் போயிட்டாருன்னா பாத்துக்கோங்க. அந்த அளவுக்கு அவங்களுடைய கதாபாத்திரம் இருந்திருக்குங்க. அது மட்டும் இல்ல, நம்மளுடைய ரித்திகா சிங்கை வந்துட்டு அடுத்த jothika அப்படின்னு அந்த படப்பிடிப்பு தளத்திலேயே பல பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்களாம். ஆனா கோடம்பாக்கத்தை பொறுத்த வரைக்கும் படம் வெளியே வந்ததுக்கு அப்புறம் தானே எதுவாக இருந்தாலும் முடிவு எடுப்பாங்க. நம்மளுடைய jothika எடுத்த rithika singh ஃபுல்ஃபில் பண்ணுவாங்களா, இல்ல ஜோதிகாவுக்கு நிகர் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்களான்றதை நம்ம பொறுத்து இருந்தாங்க பார்க்கணும். என்னதான் rithika singh அடுத்த jothika அப்படி இப்படின்னு சொன்னாலும் நம்ம ஜோதிகாவோட கியூட்னஸும் அவங்களுடைய பப்ளித்தனமும் அது மட்டும் இல்ல அவங்களுடைய எக்ஸ்பிரஷனும் வந்துட்டு யாருக்கும் வராது அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.